அன்பர் இயேசுவின் அருமை நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவேதவசனம் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்று. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. அன்புக்குரியவர்களே, வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களை படைத்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் சர்வேஸ்வரனாகிய கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. கர்த்தர் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்காது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன், ஆதி முற்பிதாக்களின் தேவன் இன்று நம்முடைய தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆசீர்வதிக்கும் தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் திகழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவரிடம் கிட்டி நெருங்குங்கள், அவரை நோக்கி பாருங்கள், வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நம்மை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வசனம் சொல்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்கிற அனைத்து அன்பு உறவுகளை ஆசீர்வதிப்பீராக. அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக. ஆமேன்.